ஏடங்க டுங்கடா விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி. மாமா ஏடங்க டுங்காடா விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்பக்கம் கேளடி உண்டு, காரைக்குடி டவுனுக்குள்ளே என் கரகத்தங்க கேளடி உண்டு.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சு தட்ட கீரை,
எப்படி
அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சு தட்ட கீரை, வக்கனைய உனக்கு வக்கனைய சமைச்சு வைக்க, பக்குவமா பார்க்கணுண்டா, வக்கனைய சமைச்சு வைக்க, பக்குவமா பார்க்கணுண்டா.
ரைட்டு ஆயோ ஆமா போடு. ஏக்க மகள சரணாடி வக்கனிக்கு வரணும். ஏக்க மகள சரணாடி வக்கனிக்கு வரணும். மாமா மகள மயிலே மயிலே அம்மச்சானுக்கு அல்லோ சொல்லடி மயிலே மயிலே. மாமா மகள மயிலே மயிலே அம்மச்சானுக்கு அல்லோ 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 அல்லோ.
Hello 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 Hello,
ஆமா hello hello. என்னடா இப்படி கோவப்படுறா இருந்தாலும்? என்னது?
என் மகா.
அப்ப எனக்கு இது எனக்கு இது எனக்கு எனக்கு தங்கா சொல்லுங்க.
எது மச்சான்? எது எது சொல்லிருங்க.
ஏ மாமாவா மாறிட்டார்ல இப்ப, மகமா மகளா சொல்லிட்டார்ல, அதனால மாமாவா மாறிட்டாரு இப்ப.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஏ
என்ன வந்தது வராதமா ஒரே இங்கிலீஷ் பீஸா தூக்குது என்ன?
இங்கிலீஷ் பீஸா தூக்குதா என்ன?
ஆமா,
எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த மலைக்கு அதுவும் மேல இங்க ஏறுது இறங்குது, மூச்சு தாண்டா செல்லும்.
என்னது பார்த்து மச்சான், மூச்சு சூடான முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிரும்.
ம் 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 உங்க மகளை பாருங்க.
நம்ம ரெண்டு பேர்
பாலா பாலா, மாமாவுக்கு
நம்ம ரெண்டு பேர் லவ் செய்யும். அப்புறமா ஓரங்கட்டி வச்சுட்டு இப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லுங்க பாப்போம்.
வச்சுட்டு இந்த சொல்றதுக்கு முன்னாடி என்ன மாமா என்னமோ சொல்ல வந்தீல?
மாமாவுக்கு நூத்தம்பது ரூபா தானே செலவு.
போலாமா? சொல்லமா? வணக்கம் சொல்லிடுவோமா? ஐயா வாரும் சபையோர வயசுல பெரியோர, வாரும் சபையோர வயசுல பெரியோர, கூடும் சபையோர குணத்துல பெரியோர, கூடும் சபையோர குணத்துல பெரியோர. வந்தனமா ஐயா வந்தனமா ஐயா வந்தன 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 வந்தனமா வந்தன வந்த சனமல குந்தன வந்தனமா வந்தன வந்த சனமல குந்தன. வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தன, வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம். சந்தன.
ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனமோ சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா பாருங்க. வெத்தலதான போடுங்க வீசி இருந்தா வீசுங்க, வெத்தலதான போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. நீங்க மத்த பிள்ளை நானுக்கு. ஐயோ ஏய் பாடி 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 ஏய் உங்களை இல்ல உங்களை இல்ல மாமா, உட்காருங்க மாமா. ஐயாறு ஐயனார் மாதிரி இப்படி எழுதி நிக்கிறார்.
மச்சான் கீழே பாருங்க
ஐயோ
கண்டு வாயில்
மச்சான், அந்த பாட்டு நல்லா இருக்கு
தம்பி, சரியான ஆள்கிட்ட மாட்டிருக்கா.
இது ரெண்டு
ஓ
ஆறு
அந்த பேருகிறேன்.
அங்க பேஞ்சுக்கிட்டு இருக்கிறது உன் அக்காவா? உங்க அக்கா உங்க தம்பியா? அக்கா அக்கா தம்பி பொருத்தத்தை பத்தியா? அடியா ஆத்த அறுநூறு நூற்றி ஐம்பது ரெண்டு ரூபா நூற்றி எழுபது ரெண்டு ரூபா.
மச்சன் மதிக்கிற ஆளு ஒரு ஆள் வடிவேலு.
வாய் மயிரில் பல்லு மயிர காணா உனக்கு. அக்கா ஒன்று முக்கா ஒன்று முக்கான்னு கேட்குது. என்ன அக்கா பேஞ்சுக்கிட்டு இருக்கின்ற?
மச்சான். என்ன
முடிச்சு விட்டாரா? ஒரு ஊரில் ஒரு பள்ளி உரிச்சு புரிய உரிச்சு. இன்னும் நேரம் இருக்கு, அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எதுக்கு நிப்பாட்டினீங்க? நல்லா போன கச்சேரி நிப்பாட்டி எதுக்கு அவர்கிட்ட போய் சண்டை வர்றீங்க?
யார் அவர்கிட்ட நான் போய் சண்டை ஓடுறேனா?
ஆமா,
அவர் அக்கா உட்கான்றாரு. உனக்கு அவருக்கு என்ன கணேசன்? என்ன கணேசன் அவருக்கும்?
என்ன கனெக்ஷனுங்கிறது நிகழ்ச்சி முடிஞ்சோன்னு சொல்றேன்.
அப்படியா?
அவரை கூட்டிட்டு போலான்னு இருக்க தஞ்சாவூருக்கு.
எதுக்கு தெரியுமா நம்ம நிப்பாட்டினேன்?
எதுக்கு?
இங்க வந்திருக்கிறது யார் யாரு எந்தெந்த ஊர்ல இருந்து எப்படிப்பட்ட கச்சேரிக்கு வந்திருக்கோம் நமக்கு தெரியும்.
நமக்கு தெரியும்.
இந்த உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்களே ஜனங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமா, என்ன தெரியும்?
இங்க பாரு, தலையில வெள்ளை பெயிண்ட் அடிச்சுட்டு உட்காந்துருக்க ஒரு ஆத்தா, அதுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமா, அது வெள்ளை பெயிண்ட் இல்லை மச்சான், வெள்ளை முடி.
ஆ வெள்ளை முடியா?
ஆமா,
ஐயோ அது பாரு மண்டை ஆட்டுது.
அவங்களுக்கு கூடவே கோரஸ்.
அதாவது காலம் கெட்டு போச்சு, ஆளாளுக்கு மண்டையில கலரிங் பண்ணிட்டு திரியிறாங்களா, அது மாதிரி ஆத்தா இறங்கிருச்சோன்னு நினைச்சேன்.
அப்படியா?
நாளை பின்ன அந்த ஊர்ல ரெண்டு பேசிக்குவாங்க.
என்ன பேசுவாங்க?
அந்த முச்சந்தில ரெண்டுக்கிட்டு முனையில ரெண்டுக்கிட்டு சந்தில ரெண்டுக்கிட்டு பொந்துல ரெண்டுக்கிட்டு பக்கத்தூர் கிளவி நம்ம ஊர் கிளவி எல்லாம் கூடி குமார் அடிச்சு பேசும்.
என்ன பேசுவாங்க?
பக்கத்தூர் கிளவி நம்ம ஊர் கிளவிட்ட கேட்கும், அடியா ராமா உங்க ஊருக்கு யாரா கச்சாரி வந்தா வந்தாங்களாம் இல்லாட்டியா ஆறுட்டி வந்தது.
என்ன கேட்பாங்க? சரி அப்படின்னு கேட்பாங்க.
நம்ம ஊர் கிளவி ராமா என்ன தெரியுமா சொல்லும்?
என்ன சொல்லும்?
சூப்பரா சொல்லும், நச்சுன்னு சொல்லும், நறுக்குன்னு சொல்லும்.
சூப்பரா சொல்லும். என்ன சொல்லு மச்சான்?
அது யாரோ வந்தாங்கடி அவங்க மொவர கட்டையும் மூஞ்சி கட்ட.
சரி,
ஒருத்தன் வந்து அவன் கையில என் கர்ச்சிப்பு கழுத்துல என் கர்ச்சிப்பு ஆறான் பொழந்த வேணிக்க ஒண்ணுக்கு ரெண்டு பாடையை கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமா இவர் தான். சரி,
வந்து நின்னாலுங்க வார அப்படியே சோட்டா பீ மாதிரி
நாங்கள் என்ன சோட்டா பீம் மாதிரி தான் இருக்கோம்.
சி, உங்களா அப்படிலாம் சொல்ல முடியுமா?
அப்புறம் எப்படி இருக்கோம்? எப்படி இருக்கோம் மச்சான்?
நீங்க ரெண்டு பேரும் மோட்டு பட்டுல மாதிரி இருக்கீங்க. அடே மோட்டோ சமோசா இங்கிட்டு ஒரு நாயனக்காரனை கூட்டிட்டு வந்தாங்க, வந்து ஊதுராண்டி பி பி பி. ஏ என்ன கெட்ட வார்த்தை திட்டுற? போடா போடா. ஏ டாடி அவ்வளவுதான் பாத்துக்கு. இப்படியா சொல்றது?
என்ன மச்சான் இப்பதான் மகன்னு சொன்னாங்க, இப்போ டாடி என்ன முறையே கெட்டு கிடக்கு. என்ன
இப்ப மறுபடியும் உன்னை மகனு கூப்பிட சொல்ல நான் மாமானு கூப்பிடுவேன். மாமா இப்படியா சொல்றது?
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
இன்னார் வந்தாக, இந்தந்த ஊர்ல இருந்து வந்தாக, அன்னார் வந்தாக, அப்படி இப்படி ஆடுனாங்க பாடினாங்கிற சொல்லணுமா இல்லையா?
ஆமா சரி சரி, அப்படி இப்படி பண்ண சொல்லிருங்க மச்சான், சொல்லிருங்க.
சொல்லிடுவோமா? சொல்லுவோமா? ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, தினகரன் தம்பி கச்சேரி. ஆமா ஆமா ஆமா, ஓட ஓட ஓட. கச்சேரி நான் கச்சேரி, இசை கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, தினகரன் கச்சேரி. விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி, விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி. ஏய் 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 குதிரா மண்டை தெருக்க அடிச்சிடும் தெருக்கு. அவனுக்கு என்ன ஏஜென்ட் வேலை பாக்குறியா நீ? யாண்டாவா இருடா, எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குற.
நான் என்ன செஞ்சேன்?
ஐயோ சத்த நேரத்தை என் குறுக்கெலும்பு உடைச்சிருப்பானே.
என்ன
உன்னை எதுக்குடா கூப்பிட்டேன்?
ஆட?
இவ்வளவு பேரு உன்னைய நம்பி உட்காந்துருக்காங்களே, ஒரு வணக்கம் சொல்லத்தானே கூப்பிட்டேன்.
ஆமா,
அங்கே வாயிரு, எதுக்கு பாயிர?
அந்த பிள்ளைய பார்த்து பேசிட்டு அப்புறம் ஆடலாம்னு பார்த்தேன்.
நீ கிழிச்சா பேசுறது, பேசுறவன் இப்படியாடா போவேன்?
லேடிஸ்லாம் கொஞ்சம் ஆ ஆ
பரவாயில்ல, பாயிர நியாயம்தான். ஒரு பொம்பளை பிள்ளைனா எச்சி புத்தி இருக்கத்தான் செய்யும்.
ஆமாம்,
என்னைய தூக்கி போட்டு இதுல மிதிக்கிற, எதுக்குடா மிதிக்கிற?
லேடிஸை பேசல யார் கூட வந்தாலும் ஒரே யாரையும் அரைஞ்சு விடுறேன். நான்
ஆமா, நீங்க உள்ள வாரீங்களா? வரா
ஆடிட்டு தான் போவேன். மூணு பேர் மூணு பேர் ஆடுவோம்.
நீங்க இரு, ஆடும்.
ஆ
என்ன மச்சான் என்னமோ சொல்ல வரீங்க?
அவ அவன் தான் வந்து பாயிரானா, நீயும் சுருவ கொடுத்த மாடு மாதிரி இப்படி அடிக்கிறிய என்ன?
பரவாயில்ல மச்சான், ஒரு அஞ்சு நிமிஷம் தானே,
அஞ்சு நிமிஷமா? அவன் ஆன மாதிரி இருக்கா, நீ ஆட்டாம் புழுக்க மாதிரி இருக்க.
பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
என்னது?
இதோட சாகல அந்த கேள்வி
வா, நம்ம ரெண்டு பேரும் போய் சாகுவோம். போலாமா? ஐயா விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி. விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி. பழனியப்பன் பாட்டு பாடு பக்குவமான கச்சேரி. பழனியப்பன் பாட்டு பாடு பக்குவமான கச்சேரி. படி அப்படியே. சோபியா பாட்டு பாடு சொக்க வைக்கிற கச்சேரி. சோபியா பாட்டு பாடு சொக்க வைக்கிற கச்சேரி. படியா. ஆமே. எல்லாருக்கும் இத்தனை உண்டு பிட்டு தான் போட்டிய. புள்ள கலரா பார்க்க டி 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 இழுக்கிறிய என்ன?
கொஞ்சம் வேற எலி ஓடி போச்சு.
விரல் இப்படி உங்களை அறியாம ஓடுதோ?
அப்படி
அது என்ன லேடிஸ்க்கு மட்டும்? அதாவது இந்த விரல் இப்படி கோணிக்கும் பாத்துக்க, இப்படியே இழுத்துக்கு, இப்படி இழுத்துக்கிட்டு அப்புறம் இப்படிதான் ஒரு பி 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 பிப்பிரி பிப்பிரி பி. எதுல விட்டேன்? மச்சான் மச்சான் அப்படியே கபீஸ் மச்சான் பாட்டு பாடுங்க அற்புதமான கச்சேரி. கபீஸ் மச்சான் பாட்டு பாடு அற்புதமான கச்சேரி. இலக்கியா பாட்டு பாடு இனிமையான கச்சேரி. இலக்கியா பாட்டு பாடு இனிமையான கச்சேரி. நண்டு பாலா நான் தான் நண்டு பாலா உங்க நண்டு பாலா பாட்டு பாடு நல்ல ஒரு கச்சேரி. நண்டு பாலா பாட்டு பாடு நல்ல ஒரு கச்சேரி. தபுளு நாலு தபுளுங்க கற்களத்தூர் தபுளுங்க தபுளு நாலு தபுளுங்க மாசு மாமா தபுளுங்க. தபேலா தபேலா கண்டனூர் தபேலா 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 கணேச சாரு தபேலா. கீபோர்டு நான் கீபோர்டு காரைக்குடி கீபோர்டு கீபோர்டு நான் கீபோர்டு காரைக்குடி கீபோர்டு. பேடுனாலும் பேடுங்க தேவகோட்டை பேடுங்க பேடுனாலும் பேடுங்க கண்ண மச்சான் பேடுங்க. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, எங்க அப்பா ஜெய்சங்கருக்கு எங்க பாட்டுல விலை இருந்தா கண்டுக்காதீங்க. திரணா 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 திரணா.
எங்க ஊரு பக்கம் வந்த எங்க ஊரு பரும எங்க ஊரு பக்கம் வந்த எங்க ஊரு அதுக்காக பயந்து நாங்க வந்ததில்லை இந்த ஊரு.
தஞ்சாவூர் சோரா சோரா
அதுக்காக பயந்து நாங்க வந்ததில்லை இந்த ஊரு.
அம்மா
ஏயமைனா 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 டேயாலுவே ஏயமைனா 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 டேயாலுவே ஏயமைனா டேயாலுவே ஏயமைனா டேயாலுவே ஏயமைனா டேயாலுவே ஏயமைனா டேயாலுவே.
நல்லா ஜோரா கைதட்டி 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 கைதட்டி. அந்த கடைசியில் உட்காந்துருக்கவங்க என்ன செய்வன கோளாரா? ஏன் மருந்த இருந்து குடிச்சிட்டு உட்காந்துருக்கலத்தா? கைதட்டி கைதட்டிங்கிறேன். இங்கே வேற ஒரு அப்பத்தா கையை தட்டுற மாதிரி இவ்வளோ தூரத்துக்கு நல்லா கொண்டு வந்துருச்சு. கடைசியில் கொண்டு போய் மூக்குல விரல விடுது. அதுக்கு ஒரு டியூட்டா? ஓகே, நன்றி. கழனிவாசல் இளைஞர்கள் சார்பாக அன்பு தம்பி தினகரன் அவர்களுக்கு பொன்னாட வாங்கினேன். வாங்கினேன். ஓ அதுவும் ஆ அண்ணே அண்ணே அண்ணா தம்பி அவங்களுக்கு தம்பியா மோச்சாடா கரெக்டாக இருக்குண்ணே. சூப்பர்.